வணக்கம் வாசக சொந்தங்களே, இது வேல்பாரி அத்தியாயம் பன்னிரெண்டு. படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு ஒலி புத்தகமே தவிர இதனுடைய முழு உரிமையும் எழுத்தாளரையும் மற்றும் பதிப்பகத்தையுமே சாரும். இப்போ படிக்க ஆரம்பிச்சிடலாமா? ஒரு பொன்வண்டு கூட்டுக்குள் நுழைவதைப் போல இருந்தது. விளிம்பில் கருமை கொண்டு நீண்டு கிடந்த மரக்கிளைகள் அந்த பொன்வண்டின் எண்ணற்ற கால்கள் என காட்சியளித்தன. மாளிகையின் மேல் மாடத்தில் நின்றபடி மேற்கு திசையில் மலையின் மறையும் சூரியனை பார்த்து கொண்டிருந்தார் கபிலர். கண்கள் ஊர்ந்து இறங்கும் பொன்வண்டை பார்த்து கொண்டிருந்தாலும் மனம் முழுவதும் காலை சூரியனே நிறைந்திருந்தான். அருகில் யாரோ வரும் காலடி ஓசை கேட்டு திரும்பினார். மறையும் கதிரவனிடம் ஒளிவாளை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? கேட்டுக்கொண்டே இன்முகத்தோடு வந்தான் பாரி. இருவரும் பேசியபடியே இருக்கையில் அமர்ந்தனர். பாரி கேட்டான், காலையில் உச்சிப்பாறை ஏறியதும் மேற்கு திசையை பார்த்தபடி காண கிடைக்காத காட்சி என்று சொன்னீர்களே, எதை சொன்னீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த சூரியனை வந்து பார்த்தாங்க இல்லையா, அதுல இருந்து இன்னும் கபிலரால வெளியில வரவே முடியல. காலையில் கண்ட காட்சியை சற்றே அசை போட்ட கபிலர், அதுவா, மேலே ஏறியதும் முதலில் கண்ணில் பட்டது கோட்டை சுவரே இல்லாத இந்த நகர அமைப்பு தான். இப்படி ஒரு தலைநகர் உலகில் எவ்வியூர் மட்டுமாக தான் இருக்க முடியும். கோட்டை சுவரே இல்லாத ஒரு தலைநகர்னா அது எவ்வியூர் மட்டும்தான். இது வரைக்கும் எத்தனையோ ராஜ்யத்துக்கு நான் போயிருக்கேன், ஆனா கோட்டை சுவர் இல்லாத ராஜ்யம்னு எதையுமே நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதிரிகளிடமிருந்து தற்காத்து கொள்ள கோட்டை சுவர் எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் எங்களின் ஒத்துழைப்பும் உதவியும் இல்லாமல் யாரும் பெருங்கோட்டையும் மலை சுவடுகளையும் கடந்து இங்கு வந்துவிட முடியாதல்லவா? எங்களுக்கு கோட்டை சுவரே தேவையில்லை, ஏன்னா எங்களோட உதவி இல்லாம இந்த மலை மேல கூட யாராலையும் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாரி வந்து பெருமிதத்தோட சொல்றாங்க. பாரியின் கேள்வியை ஏற்றுக்கொண்டார் கபிலர். அதே நேரம் காட்டு உயிரினங்களிடமிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தேவை, அதற்காகவாவது சுவர் எதுவும் எழுப்பியிருக்கலாமே, அதன் பொருட்டு தான் எழுப்பியுள்ளோம் அப்படின்னு பாரி சொல்றாங்க. எங்கே எழுப்பியிருக்கிறீர்கள்? என் கண்களுக்கு தெரியவில்லையே. அதுவும் மாய சுவர் எதுவும் கட்டியிருக்கிறீர்களா? எங்க சுவர் இருக்கா? என் கண்ணுக்கு தென்படவே இல்லையே. மாயமா ஏதாவது சுவர் கட்டியிருக்கீங்களா அப்படின்னு கபிலர் வந்து ஒரே ஆச்சரியத்தோட கேட்குறாரு. ஆனா பாரி வந்து சிரிக்கிறாரு. உங்களின் கண்களுக்கு தெரிகிறது, ஆனால் அதுதான் சுவர் என்பதை உங்களின் எண்ணம் ஏற்க மறுக்கிறது அப்படின்றாங்க. என்னது இது இப்படி சொல்றாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க கபிலர். கபிலர் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்து பார்த்தார். அவரை கவனித்தபடியே பாரி கேட்டான், இந்த காட்டில் எத்தனை வகையான விலங்குகள் இருக்கின்றன என்று யாருக்கும் தெரியும்? காட்டு விலங்குகளால் உடைத்து நொறுக்கவோ தாவி கடக்கவோ முடியாத ஒரு கோட்டை மதிலை மனிதனால் கட்டிவிட முடியுமா? கார்காலத்தில் மூன்று குலகு தின்ற ஒரு பெண் யானை எவ்வளவு பெரிய கற்கோட்டையையும் தகர்க்கும். அத்திங்கத்தை தின்ற ஆண் யானை கூட்டம் உள்நுழைந்தால் பெரும் மலையையும் கிடுகிடுக்கும்.
மரமேறி உயிரினங்களால் தாவி கிடக்க முடியாத தடுப்புச் சுவரை எழுப்ப முடியுமா? இந்த மலைத்தொடர் வடதிசையிலும் தென் திசையிலும் எவ்வளவு தொலைவு நீண்டு கிடக்கிறதோ யார் அறிவார்? இடையில் ஒரு சிறு பகுதி பறம்பு நாடு இருக்கிறது. எண்ணிக்கையில் அடங்காத விலங்கு கூட்டங்கள் நாள்தோறும் இடமும் வலமுமாக எங்களை கடக்கின்றன. இவற்றிடமிருந்து பாதுகாக்க எத்தனையோ முறைகளை கையாண்ட எம் முன்னோர்கள் இறுதியாக இந்த நாகப்பச்சை வேலியை பெருங்கோட்டையாக எழுப்பினர். கபிலர் சுற்றும் முற்றும் பார்த்தார். எவ்வியூரின் கடைசி வீடுகளும் தெருக்களும் முடிவடைந்த சிறு தொலைவில் இருந்து காடு ஆரம்பமாகிறது. இதில் வேலியோ சுவரோ எங்கே இருக்கிறது என்று யோசித்தபடியே நின்னார். பாரி இவ்வளோ தூரம் சொல்றாரு, ஆனா கபிலருக்கு வந்து எங்கடா அந்த மதில் சுவருன்னு சொல்லிட்டு அதுலேயே தான் யோசனை ஓடிட்டு இருக்கு. பாரி சொன்னான், ஊரின் எல்லை முடிவடைந்ததும் காடு தொடங்குகிறது. இடையில் வேலி எங்கே இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் பார்க்கும் அந்த காட்டின் தொடக்கம் இயற்கையானது அன்று. அந்த தாவரங்கள் தாமாக முளைத்தவை அல்ல. நாங்கள் அறிந்த பெரும் உலகெங்கிலும் இருந்தும் கொண்டு வந்து இங்கு முளைக்க வைத்தவை. அதாவது அரிய வகை தாவரங்களெல்லாம் கொண்டே அவங்க வந்து சுவர் மாதிரி வந்து இவங்களே ஒரு காட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. கபிலர் பாரியை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். காட்டில் உள்ள ஒவ்வொரு உயிரும் தின்னக்கூடிய தாவரங்களும் உண்டு, தின்னக்கூடாத தாவரங்களும் உண்டு, நுகரக்கூடியதும் நுகரக்கூடாததுமான பச்சிலைகள் உண்டு, பற்றக்கூடியதும் பற்றக்கூடாததுமான செடி கொடிகள் உண்டு. நாங்கள் காட்டு உயிரினங்கள் நுகரவும் நெருங்கவும் பற்றவும் முடியாத தாவரங்களை கொண்டு ஒரு பெரும் வேலி அமைத்துள்ளோம். தலைமுறை தலைமுறையாக எங்கள் தாவர அறிவின் சேகரம் இந்த நாகப்பச்சை வேலிதான். அந்த நாகப்பச்சை அப்படின்ற தாவரத்தை கொண்டு அவங்களுக்கு அவங்க வந்து வேலி போட்டுட்டு இருக்காங்க. இங்கே இந்த பறம்பு மலையில இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது கபிலருக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு எளிதான வார்த்தைகளால் எவ்வளவு பெரிய செய்தியை சொல்லி கொண்டிருக்கிறான் பாரி. நம்ப முடியாமல் நின்று கொண்டிருந்தார் கபிலர். இதை எப்படி மனிதனால் செய்ய முடிந்தது? அதை செய்ய முடிந்ததால் தான் நாங்கள் இங்கு வாழ்கிறோம். காற்று கூட உள்நுழைய முடியாத இந்த கானகத்தில் ஓரிரு வீரர்கள் காவல் காக்க நாள்தோறும் தூங்கி உயிரோடு எழுகிறோம். எங்கள் குழந்தைகள் மறுநாள் காலை சிரித்துக்கொண்டு விளையாடுகின்றனர். எங்கள் இளைஞர்களின் இதழ்களில் முத்தத்தின் ஈரம் ஊறிக்கொண்டே இருக்கிறது. இது எப்படி? நான் தயங்கி வெளிவந்தன கபிலரின் சொற்கள். வெறிமணம் கொண்ட செடி கொடி மரங்களால் சூழ்ந்து கிடக்கிறது இந்த வேலியின் வெளிப்புறம். நடுப்பகுதியோ புற வைரமும் அகவைரமும் பாய்ந்தோடும் மரங்கள் ஒன்றையொன்று பின்னி கிடப்பதைப் போல நன்கு திட்டமிட்டு வளர்க்கப்பட்டுள்ளது. வெளிநஞ்சு மற்றும் உள்நஞ்சு தாவரங்களால் தழைத்து கிடக்கிறது இதன் முதல் பகுதி. இந்த மூன்று பகுதிகளின் இடைவெளிகளிலும் நஞ்சேறிய அலரி வேர்கொண்டு சுருக்கு வலை பின்னப்பட்டுள்ளது. நஞ்சு பிசின் வழியும் மருவு தொடரிப்பட்டைகள் இடைவிடாதிருக்கும். ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து பின்னி பிணைந்து உருவாக்கப்படும் பிணையில் மாலையைப் போல தாவரச் சிலைகளோடு பிணைந்து கட்டி கிடக்கும்.
அதன் கணுக்குகள் தோறும் வேர்களை உண்டாக்கி அந்த பச்சிலை செடிகள் தழைத்தபடி இருக்கும். இந்த வேலிக்குள் உருவாக்கப்பட்டுள்ள அனைத்து தாவரங்களின் மீதும் குறுக்கும் நெடுக்குமாக படர்ந்து கிடக்கும் எண்ணிலடங்காத படர்ச்செடிகளும் சுற்று கொடிகளும் தான் இந்த நாகப்பச்சை வேலியின் உயிர்நாடி. வலப்புறம் சுற்றும் கொடியும் இடப்புறம் சுற்றும் கொடியும் ஒன்று மாற்றி ஒன்றாக படர்ந்து கொண்டே இருக்கின்றன. சுருண்டு எழும் அவற்றின் ஊசி நாவுகள் எதிரெதிர் திசையில் ஒரு சேர பின்னியபடியே மேலே எழுகின்றன. உதிர்ந்து கொண்டிருக்கும் இலையை கூட இந்த வேலி அந்தரத்தில் நிறுத்திவிடும். விலங்கின் நாசியை வெகு தொலைவிலேயே இந்த வெறிமணம் தாக்கும். அதையும் கடந்து உள்நுழையும் உயிரினம் விஷமுள்ளாலோ நச்சு கணுக்களாலோ நாவில் படும் பச்சிலையாலோ சற்றே மயங்கி அமரும். அந்த கணத்தில் அதன் மயிர்கால்கள் ஒவ்வொன்றையும் பற்றி உள்ளிழுக்கின்றன சுருட்கொடிகள். அந்த உயிரினத்தின் இயக்கத்தை மிக விரைவாக தனது கட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறது இந்த நாகப்பச்சை வேலி. அதன் பிறகு அந்த விலங்கு அமர்ந்த இடத்தில் உள்ள தாவரமும் கரையான்களும் எறும்புகளும் சிலந்திகளும் சற்றே கூடுதல் செழிப்பு கொள்கின்றன. பாரி சொல்வதை வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர். நம்மளுக்குமே அப்படிதான் இருக்கு இல்லைங்களா? ஒரு கட்டுமானமே இல்லாம இயற்கையான தாவரங்களை கொண்டு எப்படி இப்படி ஒரு பாதுகாப்பு வேலி அமைச்சிருக்காங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். கபிலருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கும் சேர்ந்துதான். தாமரை இதழை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அதன் மேல் ஊன்றப்படும் வேலம் முள் முதல் இதழுக்குள் இறங்கும் நேரம்தான் கணப்பொழுது. மூன்றாம் இதழை கடக்கும் நேரம்தான் இமைப்பொழுது. ஆறாம் இதழுக்குள் நுழையும் நேரம்தான் வினாடி பொழுது. எந்த ஒரு விலங்கின் இயக்கத்தையும் வேலம் முள் ஆறாம் இதழை கடக்கும் பொழுது நிறுத்திவிடும் ஆற்றல் இந்த நாகப்பச்சை வேலிக்கு உண்டு என்று எம் முன்னோர் கூறுவர். இயற்கையை பற்றிய பேரறிவின் முன்னர் தூசி என்று நின்று கொண்டிருப்பதாக கபிலர் உணர்ந்தார். மேற்கு மலையின் விளிம்பில் பொன்வண்டு தனது கடைசி கால்களை உள்ளிழுத்துக் கொண்டிருந்தது. பாரி இறங்கும் கதிரவனையே பார்த்து கொண்டிருந்தான். வியப்பை விலக்கி சற்றே ஆர்வம் மேலிட கபிலர் கேட்டார், எந்த வெறிமணம் யானைகள் கூட்டத்தை விரட்டக்கூடியது? ஒளி உள்வாங்கும் அழகை பார்த்தபடி பாரி சொன்னான், ஏழிலை பாலை. கபிலரின் கண்கள் பூத்தன. அந்த மரத்தின் வாடையை நுகரும் யானைகள் காத தொலைவுக்குள் விலகி ஓடும் என்றான் பாரி. அந்த மரங்கள் எங்கே இருக்கின்றன? நான் அருகில் சென்று பார்க்க வேண்டும் அப்படின்னு கபிலர் வந்து கேட்க பாரியின் உதட்டில் சின்னதாக ஒரு சிரிப்பு ஓடி மறைந்தது. சிரிக்கக்கூட கேள்வியா நான் கேட்டுவிட்டேன் என்று எண்ணியபடி அவனது மறுசொல்லுக்கு காத்திருந்தார் கபிலர். ஒவ்வொரு திசைக்கும் ஒரு மரம் நின்று கொண்டிருக்கிறது. எறும்பு கூட்டங்கள் போல் யானை கூட்டங்கள் திரியும் இந்த காட்டில் திசைக்கு ஒரு மரம் போதுமா? அதற்கும் அதிகமாக வைத்தால் எவ்வியூர் தாங்காது என்றான் பாரி. கபிலருக்கு பதில் விளங்கவில்லை. பாரி சொன்னான், அந்த மரத்தால் வேறு தொல்லைகள் இருக்கின்றன. மத யானை ஏழிலை பாலை வாசனையை நுகர்ந்து விட்டால் வெறிகொண்டு வந்து அந்த மரத்தை அடியோடு பிடுங்கி எறிந்து நாசம் செய்துவிடும். எப்படி அதை எதிர்கொள்கிறீர்கள்? வெறி பிடிச்சு ஒரு யானை வரும்போது எப்படி நீங்க வந்து அதை இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மத யானையை எதிர்கொள்வது எளிது, அதை விட சிக்கலான பிரச்சனை உண்டு, அதுதான் மிக முக்கியமானது என்றான். மத யானையை எதிர்கொள்வதை விட முக்கியமான பிரச்சனையா, அது என்ன அப்படின்னு கபிலர் கேட்க, அந்த மரத்தின் வாசனை காமத்தை தூண்டும். கோல் கொண்டு நெருப்பை கிளறுவதைப் போல அது நறுமணம் கொண்டு காமத்தை கிளர்த்தி கொண்டே இருக்கும். சற்றே இடைவெளி விட்டு பாரி சொன்னான், எவ்வியூருக்குள் வேறு வேலையும் நடக்க வேண்டுமல்லவா? அதனால்தான் திசைக்கு ஒரு மரம் மட்டும் வைத்திருக்கிறோம். பாரியின் சொல்லை தாண்டி வெளிவந்தது சிரிப்பு. கபிலரும் சேர்ந்து சிரித்தார். நினைவு வந்ததும் சட்டென சிரிப்பை அடக்கிவிட்டு கேட்டார், அதனால்தான் மரத்தின் அருகில் சென்று நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டதற்கு நீ சிரித்தாயா அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து கேட்குறாங்க. அவ்வளவு நேரம் அடக்கமாக வெளிப்பட்ட சிரிப்பு இப்போது பீறிட்டது. சிரித்தபடியே ஆம் என தலையை மேலும் கீழுமாக ஆட்டினான் பாரி. கபிலர் சற்றே வேகமாக, ஏழிலை பாலையை அடியோடு வீழ்த்தும் மத யானை மனிதரிலும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சட்டென பாரி சொன்னான், காமம் கண்டு அஞ்சும் சொல்லிது அப்படின்னு சொல்றாங்க. அச்சமில்லை என்று சொல்ல நான் பொய்யன் அல்ல, ஆனால் அஞ்ச மாட்டேன் என சொல்ல பொய் தேவையில்லை அப்படின்னு கபிலர் சொல்றாங்க. அதுதான் புலவன். சொல் சுடும் போது சொல்லை சுடுவான் என்று சொல்ல கேட்டுள்ளேன், இன்றுதான் சொல்லி கேட்கிறேன் அப்படின்ட்டு பாரி வந்து சொல்றாங்க. நாழிகை மணியோசை எவ்வியூர் முழுவதும் எதிரொலித்தது. சூரியன் முழுவதும் விழுந்தவுடன் இருள் காட்டின் எல்லா திசைகளிலும் இருந்தும் இறங்கி வந்து கொண்டிருந்தது. பந்தங்களை ஏற்றும் வீரர்கள் கையில் நீண்ட குழல் போன்ற விளக்குகளுடன் ஓர் இடம் நோக்கி குவிந்து கொண்டிருக்கின்றனர். பேச்சு எதிர்பாராத கணத்தில் காமத்துக்குள் போனதை பற்றி எண்ணியபடி கபிலர் கூறினார், இரவு வரும்போதே ஏதாவது ஒரு வடிவில் காமத்தையும் அழைத்து வந்து விடுகிறதே அப்படின்ட்டு. பாரி அசட்டு சிரிப்போடு சொன்னான், ஏழிலை பாலைக்கு இரவேது பகலேது? பறம்பு மலை ஏறத் தொடங்கியதிலிருந்து தனது சொல் முறியும் ஓசையை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர். பாரி சொன்னான், ஏழிலை பாலையின் அடிவாரத்துக்கு வள்ளியை அழைத்து வந்துதான் முருகன் செய்த மிகப்பெரிய தந்திரம். இல்லையென்றால் வள்ளியை ஒரு நாளும் அவனால் இணங்க வைத்திருக்க முடியாது அப்படின்றாங்க. அவனும் குறுக்கு வழியை தான் கையாண்டான் அல்லவா அப்படின்னு கபிலர் கேட்க சற்றே தயக்கத்துடன் ஆம் என சொல்லியபடி தொடர்ந்தான் பாரி. முருகன் வேட்டுவர் குலம், வள்ளியோ கொடிக்குலம். செடி கொடிகளை அறிந்தவர்கள் வேட்டையாடியவர்களை விட மனநுட்பத்தில் முன்னேறியவர்கள் அல்லவா? வலிமையை விட நுட்பத்துக்குத்தானே ஆற்றல் அதிகம். அதனால்தான் முருகனால் வள்ளியின் மனதில் எதை சொல்லியும் இடம் பிடிக்க முடியவில்லை. காட்டை அழித்து பயிரிடும் முன் அந்த நிலத்தில் காமம் நிகழ்த்தி மனித குருதி படிந்த தாய் நிலத்திற்குள் முதல் பயிரிடுதலை தொடங்கியவர்கள்தான் கொடிக்குலத்திற்காரர்கள். முதலில் நட்ட வள்ளிக்கிழங்கை தோண்டி எடுக்கும் போது இடுப்பு வலி கண்டு அந்த நிலத்திலேயே பிறந்தாள் அந்த பெண். விதைத்த இடத்திலே முளைத்தவள் அவள். அதனால் அந்த செவ்வள்ளிக்கிழங்கின் பெயரையே அந்த அழகிய பெண்ணுக்கு சூட்டினர். வள்ளிக்கிழங்கும் வஞ்சிக் கொடியுமே பெண்ணாக மாறிய பேரழகில் கொடிக்குலத்துக்கு உரியது. செடி கொடிகளை அறிந்தவர்களை எளிதில் ஈர்க்க முடியாது.
அவர்கள் கணம்தோறும் உயிரின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்ந்தவர்கள். வண்ணங்களையும் வாசனைகளையும் அவர்கள் அளவுக்கு அறிந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்களின் கவனத்தை கவர்வதோ காதலை பெறுவதோ எளிதல்ல. வேறு வழியே இல்லாமல் தான் ஏழிலைப்பாலையின் அடிவாரத்துக்கு வள்ளியை அழைத்துச் சென்றான் முருகன். கபிலரின் கண்முன் காலமும் காதலும் கடவுளும் ஒன்றையொன்று பின்னி மேலே எழுந்தபடி இருந்தன. ஆண் ஆதியிலிருந்தே வெல்வதற்குத்தான் முயன்றிருக்கிறான். பெண் ஆதியிலிருந்தே நம்புவதற்குத்தான் ஆசைப்பட்டிருக்கிறாள். பாரி சொன்னான், ஏழிலைப்பாலை பெண்மையால் பூக்கும். அதைவிட முக்கியம், பெண்ணையும் ஆணையும் ஒரு சேர பூக்க வைக்கும். வியப்பு நீங்க சிறிது நேரமானது. உள்ளுக்குள் ஏனோ ஒரு சிரிப்பு பொங்கி வந்தது. அதை அடக்க முடியவில்லை. சற்றே திரும்பி சிரித்தார் கபிலர். ஏளனம் கொண்ட அந்த சிரிப்பின் தோணியை கவனித்த பாரி, இதில் சிரிக்க என்ன இருக்கிறது என பார்வையால் கேட்டான். கபிலர் சொன்னார், அந்த ஏழிலை பாலையை தலைமாட்டில் நட்டு வைத்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கும் ஊரோடு நான் வந்து சேர்ந்து விட்டேனே என்று நினைத்து சிரித்தேன் அப்படின்றாங்க. கபிலரோடு சேர்ந்து வெடித்து சிரித்தான் பாரி. இருளை விரட்ட பந்தங்கள் தயாராகி கொண்டிருந்தன. பாரி சொன்னான், பந்த ஒளிக்கு பூச்சிகள் வந்து விழாமல் இருக்க இலுப்பை எண்ணெய் ஊற்றப்படுவதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அதற்கெல்லாம் இந்த காட்டுப்பூச்சிகள் கட்டுப்படாது. நாங்கள் பயன்படுத்துவது கொம்பன் விளக்குகள். அதில் நாகக் கழிவுகளும் நஞ்சு பிசினும் சேர்ந்து மெழுகியிருப்போம். பந்தம் எரிவது திரியில் இருந்து மட்டுமல்ல, திரியோடு சேர்ந்து விளக்கின் விளிம்பும் கருகியபடி தீந்து எரியும். அந்த வாசனையை ஊடறுத்து பூச்சிகளால் உள்நுழைய முடியாது. ஒரு வகையில் இதை ஒளிவலை என சொல்லலாம். ஒவ்வொரு பருவ காலத்திற்கும் மாறுபடும் பூச்சி இனங்களுக்கு ஏற்ப கொம்பனில் தேய்க்கும் பசையும் மாறும், எண்ணெயின் சேர்மானமும் மாறும். அப்போதுதான் அவற்றை கட்டுப்படுத்த முடியும். இதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம வந்து படிக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொசுவை விரட்டுறதுக்கு நம்ம அந்த லிக்விடெல்லாம் வைக்கிறோம் இல்லையா? ஆனால் அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மிஷின் மேலேயே வந்து கொசு வந்து உக்காந்துட்ருக்கோம். கொசு வலை கட்டுவோம், எப்படியாவது ஒரு கொசுவாவது அந்த கொசு வலைக்குள்ளார வந்து வந்துடும். அந்த மாதிரி இப்போ நம்ம என்னதான் நவீன காலத்தில் எவ்வளவோ டெக்னாலஜிஸ் எல்லாமே வளர்ந்துருந்தாலும் இவங்க ஒரு காட்டில் அந்த பூச்சிகள் வந்து அதை தாக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். கபிலர் பந்தம் ஏற்ற போகும் காவலர்களை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு பெரும் தாழ்வாரத்தின் அடியில் அவர்கள் எல்லோரும் கூடியிருந்தனர். கொம்பன் விளக்கில் எண்ணெய் ஊற்றப்பட்ட பிறகும் அவர்கள் நெருப்பை பற்ற வைக்காமல் யாருக்கோ காத்திருந்தனர். தொலைவில் மாளிகையின் மேல் மாடத்திலிருந்து அதை பார்த்து கொண்டிருந்த கபிலர் கேட்டார், உனது உத்தரவுக்காக தான் காத்திருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அவர்கள் குலநாகினியின் வருகைக்காக காத்திருக்கின்றனர் அப்படின்னு பாரி சொல்றாங்க. யார் அந்த குலநாகினி? பாரி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வயதான கிழவிகளின் கூட்டம் ஒன்று எவ்வியூரின் கீழ் திசையிலிருந்து நடந்து வந்து கொண்டிருந்தது.
கபிலர் எட்டி பார்த்தார். பாரி கையை காட்டி சொன்னான். அதுதான் நாகினிகளின் கூட்டம். அதற்குள் தான் குலநாகினி வந்து கொண்டிருப்பாள். அவள்தான் எங்கள் குல மூதாய். அந்த நாகப்பசை வேலியை ஆட்சி செய்பவள் அவள்தான். பெண்களால் தான் இவ்வளவு நுட்பமாக ஒரு வேலியை கட்டமைத்து காப்பாற்ற முடியும். அவர்களின் சொல் கேட்டு தாவரங்கள் தழைக்கும், தலையாட்டும். அவர்களின் உடம்பில்தான் கொடிக்குலத்தின் ரத்தம் ஓடுகிறது. ஆதியில் நிலத்தில் சிந்திய குருதியிலிருந்து தழைத்தவர்கள்தானே அவர்களின் முன்னோர்கள். ஒரே நேரத்தில் மண்ணுக்குள் வேர்விடவும் மேல் நோக்கி முளைவிடவும் தாவரங்களால் முடிவதைப் போல இவர்களாலும் முடியும். கருவுக்குள் புது உயிர் சூழ்கொள்ளும் கணத்தில் கூட பிறந்த குழந்தைக்காக மார்பில் பால் சுரந்து கொண்டிருக்கும் அல்லவா? எல்லாம் தாவர பட்சினிகள், அளவற்ற ஆற்றல் படைத்தவர்கள் என்றான். பாரியின் குரலுக்குள் இதுவரை கேட்டிராத அச்சம் இருந்தது. குல சமூகத்தில் பெண்ணின் தலைமை இடத்தை வேளிர் குலம் அப்படியே வைத்துள்ளது. எங்களின் மூதாயின் குரலுக்கு குலமே அஞ்சும் என்றான் பாரி. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த கூட்டம் பந்தங்கள் ஏற்றப்படும் தாழ்வாரத்துக்கு வந்தே சேர்ந்தது. நகரெங்கும் ஏற்றப்பட வேண்டிய பந்த எண்ணெய்களின் வாடையையும் கொம்பன் விளக்கின் வாடையையும் நுகர்ந்து பார்த்தபடி ஒவ்வொரு விளக்காக ஏற்றி கொடுத்து கொண்டிருந்தார்கள் நாகினிகள். ஏற்றப்பட்ட விளக்குகளின் கையில் ஏந்திய வீரர்கள் அவற்றை உரிய இடங்களுக்கு எடுத்துச் சென்று கொண்டிருந்தனர். நாகப்பச்சை வேலியையும் ஒளி வலையையும் கட்டி ஆள்பவர்கள் குலநாகினியின் தலைமையிலான பெண்களே. அவர்கள்தான் பருவ காலங்களில் தன்மையை அறிந்து முன்னெச்சரிக்கையுடன் செய்ய வேண்டியவற்றை செய்து இந்த நகரையும் எங்களையும் காத்து வருகின்றவர்கள். ஆண்கள் எல்லோரும் விலங்குகளை வேட்டையாடவும் வெளியுலக மனிதர்களிடமிருந்து தற்காக்கவும் தான். புல்பூண்டிலிருந்து இலையின் முனைக்கு வந்து இரு கால்கள் நீட்டி எட்டி பார்க்கும் எறும்புகள் வரை அறிந்தவர்கள் அவர்களே. மலைப்பு நீங்காமல் இருந்தது பாரியின் ஒவ்வொரு வார்த்தையும். வந்ததிலிருந்து இதுவரை பார்த்திராத பாரியை கபிலர் இப்பொழுது பார்த்து கொண்டிருந்தார். நாகினிகள் பார்க்கிறார்கள், வாருங்கள் கீழிறங்கி போவோம் என்றான் பாரி. இருவரும் அந்த இடம் நோக்கி நடந்தனர். வீரர்கள் தீப்பந்தம் ஏந்தி எல்லா திசைகளிலும் சென்று கொண்டிருந்தார்கள். எல்லா தீப்பந்தங்களும் அந்த இடத்தில் வைத்துதான் ஏற்றப்படுவதால் அங்கு கரும்புகை நிரம்பியிருந்தது. உள்ளே இருக்கும் யாருடைய முகமும் அருகில் வரும் வரை தெரியவில்லை. கரும்புகைக்குள் நுழைந்ததும் பாரி வணங்கினான். கபிலருக்கு புகைவாடை பெரும் குமட்டலை ஏற்படுத்தியது. கண்கள் வேறு எரிந்தன. உள்ளுக்குள் இருக்கும் யார் முகமும் தெரியவில்லை. குமட்டலை அடக்கியபடி கண்களை கசக்கி கசக்கி பார்த்தார். புகை பொங்கி பொங்கி வந்து கொண்டிருந்தது. மூக்கில் கார நொடி ஏறி தும்மல் உருவானது. மூச்சிழுத்து வாய் திறந்தபடி தும்பப்போகும் அந்த நொடியில் மூக்குக்கு மிக அருகில் தெரிந்தது பெருவிழி விரித்திருந்த குலநாகினியின் முகம். இத்தோட இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயம் விரைவில். தொடர்ந்து நீங்கள் இந்த ஒலி புத்தகத்தை ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அத்தியாயத்தில் உங்களை ஆச்சரியப்படுத்தின விஷயம் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நன்றி.